ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சனாலிட்டி நான் எங்கள் ஷி மேட் மை ஆக்டிங்லாம் ரொம்ப செட்டிலாக ரொம்ப இதுவாக வச்சுப்பாங்க செட்டில் அப்படின்னா உள்ளே வரும்போதே அப்படிதான் பேசிட்டு வருவாங்க கெட்ட வர்த்தில் பட் ஆனால் ஆட்டிடியூடாக அப்படி தான் வருவாங்க படத்தோட எண்டில் ஒரு சீன் வரும் நான் இப்போயே சொல்லிடுறேன் ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு ஐயாயிரத்து தான் சொல்லிட்டாங்க இது நீ ப்ரெஸ் மீட்டில் சொல்லியே ஆகணும் இல்லாட்டி நானே வந்து சொல்லிடுறேன் ஒரு கடைசி இல்ல இல்ல ஒன்றியர் இல்ல இது இது அவங்க எழுதி கொடுத்ததுதான் ஆக்சுவலா அவங்க சோ அதனால வந்து ஒரு அரை மணி நேரம் மேல ஆக்சுவலா நரேஷன் பண்ண முடியல அந்த காஃபிக்கு அப்புறம் அது அவங்களே கையால் போட்டு கொடுத்து நான் இன்னுமே இன்னுமே எங்கள் ப்ரொடக்ஷனில் நாங்கள் எல்லாருமே பயப்படுற ஒரே விஷயம் அவங்க அந்த காஃபிஸ் தான் அது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க நீங்கள் ஒரு தடவை வேணால் அவங்க வீட்டுக்கு போனா தெரியும் யா நல்லா பண்ணுவாங்க ஆக்சுவலாக ஆஹ் அதான் நானும் சொல்லிகிட்டு இருக்கேன் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னேன் ஐஸ்வர்யா வந்து நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்டே தான் நான் சொன்னேன் அவங்க வீட்டுல போயிட்டுதான் சொன்னேன் எனக்கு ரொம்ப இன்டர்பேட்டிங்கான ஒரு வீடா இருந்தது ஏன்னா உள்ள போகும்போதே வந்து ஒரு அறுபது அவார்டு வச்சுட்டாங்க கதவு திறந்தாலே அவங்க பேசு ஒரு எட்டு படம் இருக்கும் ஒரு நாற்பது ஐம்பது அவார்ட் இருக்கும் சோ உள்ள போகும்போதே இந்த மாதிரி நல்ல கதை தான் நீ உள்ள வா இல்லாட்டி வெளில போயிடுங்கிற மாதிரிதான் இருக்கும் அஹ் உள்ள போய் உக்காந்துட்டு எனக்கு இருந்த ஒரே பிரச்சனை அவங்க கிட்ட வந்து ஒரு காஃபி போட்டு கொடுத்தாங்க என்னால வந்து ஒரு அரை மணி நேரம் வேலை ஆக்சுவலா நரேஷனும் பண்ண முடியல அந்த காஃபிக்கு அப்புறம் அது அவங்களே கையால் போட்டு கொடுத்து நான் இன்னுமே இன்னுமே எங்கள் ப்ரொடக்ஷன்ல நாங்கள் எல்லாருமே பயப்படுற ஒரே விஷயம் அவங்களோட அந்த காஃபி தான் அது ரொம்ப பண்ணுவாங்க நீங்கள் ஒரு தடவை வேணா வீட்டுக்கு போனால் தெரியும் நல்லா பண்ணுவாங்க ஆக்சுவலா அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னேன் ஸோ ஆக்சுவலா ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சனாலிட்டி நான் மேட் மை ஆக்டிங்லாம் ரொம்ப செட்டிலாக ரொம்ப இதுவாக வச்சுப்பாங்க செட்டில் அப்படின்னா பத்மா மாதிரி தான் இருப்பாங்க உள்ள வரும்போதே அப்படி தான் பேசிட்டு வருவாங்க கெட்ட வார்த்தை இல்லை பட் ஆனால் ஆட்டிடியூடாக அப்படி தான் வருவாங்க உள்ள வரும்போது பத்மாவா இருக்கும்

ஸோ யா ஆக்சுவலாக இதில் அவங்களுடைய ஸ்க்ரீன் பிளே பங்களிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ஏன்னா ஏன்னா இதில் வந்து ஸ்ரீ போத்தண்ணா இல்லை நான் இதில் வந்து கடைசியாக ஒரு படத்தோட எண்டில் ஒரு சீன் வரும் நான் இப்பவே சொல்லிடுறேன் ஏன்னா வந்து எனக்கு என்கிட்ட வந்து ஐயாயிரத்தி ஐந்நூறு சொல்லிட்டாங்க இது நீ ப்ரெஸ் மீட்டில் சொல்லியே ஆகணும் இல்லாட்டி நானே வந்து சொல்லிடுறேன் ஒரு கடைசி இல்லை இல்லை இது அவன் ஒன் ரே இது சீரியஸ் நோட் அவங்க கடைசியாக ஒரு சீன் சொன்னாங்க படம் முடியும் அந்த இருக்குது இந்த சீனை அது வந்து நீங்க படம் முடிஞ்சு ஒரு ஸ்மைலோட போனீங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவங்கதான் அடிஷனல் ஸ்கிரீன் ப்ளே வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் இது வந்து வந்து நான் நான் சொல்லிக்கிறேன் சொல்லிருந்தோம் அது அவங்க ஓகே பண்ணிட்டாங்க திடீர்னு கால எழுந்துட்டு எனக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க ஏன் பிடிக்கலன்னா நான் ஷூட்ல இருக்கேன் அப்படின்னாங்க சரி ஓகே திருப்பி திருப்பியும் போனோம் பட் இட் பெட்டர் பெட்டர்மென்ட் இப்போ நீங்க பாக்குறது வந்து எங்களுடைய பெஸ்ட் வெர்ஷன் அதுக்கு அவங்களோட டிரைவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன்னா வேற ஏதாவது ரிவர்ஷன்ஸ் இருந்தது தேங்க் யூ ஆஷு ஃபார் குஷிங் மீ ஏன்னா இந்த வெர்ஷன் இதுன்னு நீங்க தான் இல்ல உங்க அப்கோர்ஸ் யா இப்போ சீசன் ஆல் சொல் ப்ரொடியூசஸ் ஆக்டர் இல்ல இது இதான் அவங்க எழுதி கொடுத்தது தான் ஆக்சுவலா அவங்க சோ இல்ல அதான் ஸ்ரீ ஆஹ் என்னன்னா எவ்ரி டே ஐஸ் ஆர் வரணும்னு இல்ல ஆல்சோ அக்நாலேஜ் இந்த படம் வந்து நிஜமாவே எவ்ரிடே ஷீ கீப்ஸ் நல்லா போதா பட்ஜெட்டில் இருக்கா படம் முடிஞ்சதுக்கப்புறம் சேல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஐ திங்க் திஸ் ஃபிலிம் ஷி ஹஸ் ஹெல்ப் குட் ஃபார்வர்ட் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி எவ்ரி ஃபிலிம் ஷீ டஸ் ஏன்னா அவங்க இது வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் அப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பலை அது அவங்களோட படம் தான் அது எனி எனி ஃபிலிம் இஸ் அ ஃபிலிம் எஸ்பெஷலி இந்த ஃபிலிம் அவங்களோட இன்வால்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க வச்சு செஞ்ச டேரக்டர்ல பெஸ்ட் நான் தான் நினைக்கிறேன் அது அவங்களே அக்னாலேஜ் பண்ணுவாங்க ஜிவி வந்து கிட்ட போறேண்ணா ஓகே ஜி வந்து ஐஷு வந்து அவங்க சொல்லிருப்பாங்க ஒரு இன்டர்வியூல ஏதோ வந்து இந்த சஞ்சய் ராமஸ்வரம் மீட் பண்ணி ஹாய் நான் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன் பண்றீங்களா அப்படின்னு இருக்காங்க அவர் வந்து ஓ இவங்க கொடுக்குறாங்கன்னா இருபது நிமிஷம் வரும் அதுல ஒரு அஞ்சு நிமிஷம் கட் ஆயிடும் பதினஞ்சு நிமிஷம் தான் இதுல இருக்கும் பீமேல்ஸ் சென்ட்ரிக் படம் நம்ம நோ சொல்லிடலாம் வாங்க ஆனன் அப்படின்னாங்க நோ அவ்வளே தெரிஞ்சிருச்சு இவர் வந்து நோய் சொல்லாரு பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் கேட்டுட்டு அவர் வந்து ஃபர்ஸ்ட் நான் பண்றேன் எனக்கு பிடிச்சிருக்கு நீங்க செகண்ட் ஆஃப் சொல்லுங்க அப்படின்னாரு அதுக்கப்புறம் எனக்கு வேணாம்னு நினைச்சேன் வெரி எனக்கு என் படத்துக்கு ஜிவி மியூசிக் நான் வந்து என்னோட பிளேலிஸ்ட்ல மெலடி நிறைய மெலடிஸ் எனக்கு வந்து அவரோட தான் இருக்கும் சில எல்லாம் கேட்பேன் எப்படி சார் பிறை தேடும் எல்லாம் பண்ணீங்கன்னா அது வந்து சும்மா நான் காஃபி குடிச்சிட்டு இருக்கும் பத்து நிமிஷத்துல பண்ணிட்டு பண்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாரு எப்படிங்க உங்களால அது ரொம்ப அது வந்து மேட்ரு ஆஃப் ஃபேக்டா சொல்லுவாரு பட் அவர் இம்பாக்ட் வந்து அந்த மாதிரி ஒருத்தர் என்னுடைய படத்துக்கு இப்போ ஒரு ஏழு ஏழு சாங் இருக்கு எயிட் சாங்ஸ் இருக்கு அந்த மாதிரி ஒருத்தர் என்கூட படம் ஒர்க் பண்ணிருக்காங்க ஐ ஃபீல் சோ ஹாப்பி அண்ட் ப்ரௌட் ஏன்னா என்னோட பிளேலிஸ்ட்ல இது கண்டிப்பா டியர் சாங்ஸ் எல்லாமே இருக்கும் அந்த மெலடி ஐ லுக் ஃபார்வர்ட் டு அவங்க கிட்ட காட்டுறதுக்கு தேங்க்யூ ஜிவி அண்ட் அதாவது ஜெகதீஷ் சொன்ன மாதிரி செட்ல வந்து அவங்க ரெண்டு தான் பேசிட்டு இருப்பாங்க என்ன லென்ஸ் இந்த வீடியோ பாத்தியா இந்த கேமரா ஒண்ணுமே புரியாது நானும் வயசும் உட்காந்து பிரியாணி என்ன சாப்பிடலாம் அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்கோம் செட்ல இங்க சீன் முடியும் இந்த செட் போவாரு யாரோ டேரக்டர் வந்திருப்பாங்க நரேஷன் கேட்பாரு அதுக்கப்புறம் கட் பண்ணா அந்த டேரக்டர் போனதுக்கு அப்புறம் கேமரால வந்து யார்கூடிக் உள்ளதான் எடுத்துட்டு வந்து அப்புறம் இப்ப பார்த்தா ஒரு ப்ரொடியூஸ் பண்றாரு படம் இப்போ கட் பண்ணால் இப்போ ஹிந்தியில் நடிக்கிறாரு ஸோ எனக்கு தெரிஞ்சு ஸ்டாப் கேப்பில் ரியல் லைஃப்பில் இருக்கிற ஒரே ஆக்டர் இவர் தான் நினைக்கிறேன் இப்போ சொன்ன மாதிரி இம்பாசிபிள் டு ஏன்னா எனக்கு இந்த ஒரு படம் இதுவே என்னால் வந்து வெளில வந்து இது இட் இஸ் ஹைலி இம்பாசிபிள் ஃபார் சம்மன் டு இது எப்படி முடியும்னே தெரில ஐ திங்க் ஹிவாட் அ பிரில்லியன்ட் டீம் அவரோட டீம் எஸ்பெஷலி ஜோசன்லாம் வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டீம் இருந்தனால தான் ஐ திங்க் இட்ஸ் பாசிபிள் ஃபார் ஏன்னா நாங்கள் கம்போசிங்லாம் உட்காரும்போது ஹார்ட்லி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஒரு சாங் அது வெளியில் வந்து அது இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வருதுன்னா ஐ திங்க் அ வெரி பிரில்லியன்ட் டீம் ஆஃப் பீப்புள் இல்லாட்டி இது வாய்ப்பே இல்லை ஸோ அண்ட் ஆக்டிங் நான் சொல்றேன் ஹீ இஸ் லைக் ஐஸ் வந்து ஒரு நேச்சுரலாக அதான் சொன்ன மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஈஸியாக அப்படியே பண்ணிடலாம் ஜிவி இஸ் அ வெரி பேஷனேட் அண்ட் செட்டு போது ஸ்கிரிப்டோட தான் வருவாரு படிச்சுட்டே இருப்பாரு ஒரு ஷார்ட் போகும்போது அப்படியே அவர் நான் பார்ப்பேன் ஹீ இஸ் லைக் இது அண்ட் ஷார்ட் வந்து மொபைல் வச்சிருப்பாரு ஓ இதுதான் இதுதான் இது இதுல வந்து நிறைய ஐசீவிக்கும் ரெண்டு மூணு இடத்துல சிங்கிள் ஷார்ட் இருக்கும் இட் இஸ் அது வந்து கொரியோகிராஃபி இவ்வளவு இடத்துல ஒரு பெட்ரூம் குள்ள ஒரு நடக்கிறது தான் இருக்கும் அதெல்லாம் வந்து சில நான் சொல்லவே மாட்டேன் அது அவருடைய பாடி லாங்குவேஜ் வே அந்த ஏன்னா ஒரு நம்ம வந்து சீக்வன்ஸ் எடுக்க மாட்டோம் இல்லையா நம்ம மாத்தி மாத்தி தான் எடுப்போம் ஒரு நாள் இந்த எமோஷன் சீன் எடுப்போம் திடீர்னு அடுத்த சீன் காமெடி எடுப்போம்

பட் ஆஸ் ப்ரொட்டாகனிஸ்டாக அது ரெண்டு பேர் இருக்கிறனால எனக்கு இந்த பேரா அது ஒர்க் ஆகணும் போது அவங்களுக்குள்ளே இந்த கெமிஸ்ட்ரி பயாலஜி ஃபிசிக்ஸ் எல்லாமே ஸோ வெல் அண்ட் லாஸ்ட் தேங்க் மை ஏடி டீம் கார்த்திக் பிரவீன் ஏன்னா இது இட்ஸ் நாட் அதான் இட் ரெக்வைஸ் லாட் ஆஃப் ஒர்க் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒன்றும் இல்லை இந்த ரூம் மேனேஜ் பண்றது நீங்க யார வந்து க்ரௌட் கண்ட்ரோல் பண்றது கார்த்திக் பிரவீன் ராகேஷ் தமிழ் எல்லாருமே நிறைய வருஷமும் போச்சு பார்ட் ஆஃப் இட் கார்த்திக் இப்போ ஒரு படம் பண்ண போறாரு அண்ட் யா மை மை ப்ரொடக்ஷன் ஜெய் ஏன்னா அவர் தான் நான் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் தேங்க்யூ ஜெய் ஃபார் உங்களுடைய ஹெல்ப் அண்ட் கோகுல் வெங்கட்